அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சூரத்து அன்ஆம் 1.25 ஜுசு ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட அந்த 1.25 ஜுசுவும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒரே தடவையாக இறக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்கள் அவ்வப்போது 1 2 சின்ன சின்ன சூறாக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். ஆனால் இன்று ஓதப்பட்ட ஆரம்பித்த அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக ஸமாவாத்தில் ஆரம்பித்தோம், வ இன்னஹு லகஃபூருர் ரஹீம்ல முடித்தோம். அந்த ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் பெரிய சூரா ஒரே தடவையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தஆலா பல்வேறு செய்திகளை சொல்லித் தருகிறான். குருடனும் பார்வையுள்ளவனும் சமமாகுவார்களா என்ற செய்தி. இதுபோன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை எப்படி அறிந்து கொண்டார்கள், ரப்பை எப்படி தேடினார்கள் என்ற செய்தி. வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக், நீங்கள் கொலை செய்யாதீர்கள், அதில் நிறைய விஷயங்கள். ஒன்றுக்கு ஒரு நன்மை செய்தால் 10 கூலி இருக்கிறது என்ற செய்தி. இப்படி ஏராளமான செய்திகளை இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் பார்த்தோம். இன்று ஓதிய ஆயத்துகளினுடைய ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் தீனின் சும்ம கல்லா அஜலா, உங்களை மண்ணிலிருந்து படைத்தோம் அப்படின்னு சொல்றான். ஹுவல்லதி ஹலக்கக்கும், ஹுவ அவனாகிறவன் அல்லது எப்படிப்பட்டவன் என்றால் ஹலக்கக்கும் உங்களை படைத்தான், மின் தீனின் மண்ணிலிருந்து படைத்தான் அப்படிங்கிறது இன்று ஓதப்பட்ட வசனங்கள்ல உண்டான ஒரு செய்தி. இது குர்ஆன்ல இந்த இடத்துல மட்டுமல்ல, உங்களை மண்ணில் படைச்சோம், மண்ணிலிருந்து படைத்தோம் அப்படிங்கிற வசனம் குர்ஆன்ல நிறைய இடத்துல இருக்கு. 1 2 இல்லை, ஏராளமான இடத்துல அல்லாஹு தாலா சொல்றான். எங்கெல்லாம் இப்லீஸை பத்தி சொல்றானோ, இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய மறுத்தான் என்ற வசனம் வருகிறதோ, அந்த செய்தியுடைய சொல்லும் பொழுதெல்லாம் இந்த தீன் களிமண்ணிலிருந்து படைச்சோம் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹு தாலா நமக்கு ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருக்கிறான். ஹைர், இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லும் பொழுது உங்களை களிமண்ணிலிருந்து படைத்தோம் அப்படின்னு சொல்றான். இன்னொன்னு, கொஞ்சம் தண்ணீர் அதிகமாக, அதாவது தண்ணீர் குறைவான மண் அதிகமான அந்த மண்ணிலிருந்து, தண்ணீரையும் மண் அதிகமாக, தண்ணி கம்மி மண் அதிகம், அதிகமான உண்ட அந்த புளிப்பான மண்ணிலிருந்து உங்களை படைத்தோம். இப்படி பல விஷயங்களில் அல்லாஹு தஆலா மண்ணிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டான் என்ற செய்தியை சொல்றான். இந்த ஆயத்துக்கு விவரிப்பு செய்யக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள், தப்சீர் செய்யக்கூடிய விவரிக்கக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஏற்கனவே நாம கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹு தஆலா மனிதனை படைக்க துவங்கிய நாடிய பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி இந்த பூமியிலிருந்து மண் எடுத்துட்டு வான்னு சொன்னான். அவங்க எடுக்க வந்தாங்க. எடுக்கும் பொழுது அஊது பில்லாஹி மின்க, இந்த பூமி சொல்லுச்சு, உம்மிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன், உன்கிட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன். எப்படி தேடுறேன்? அல்லாஹுவினுடைய பெயரை கொண்டு, அல்லாஹுவினுடைய பெயரால் உன்னை பாதுகாப்பு தேடுறேன், மண்ணை எடுக்காத அப்படின்னு சொன்ன மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரக்கத்தன்மையோடு விட்டு போயிட்டாங்க. அதற்கு பின்னால் அடுத்த மலக்கு வந்தாங்க, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு பின் அவங்களும் அதே மாதிரி. அதற்கு பின்னால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. அவங்கள்ட்ட இதே மாதிரி டைலாக்கை சொல்லுச்சு, அல்லாஹுடைய பெயரால் உன்கிட்ட இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க திருப்பி பதில் சொன்னாங்க, அல்லாஹுவினுடைய பெயரால் நீ பாதுகாப்பு தேடுகிறாய். அதே வார்த்தையை திரும்ப சொன்னார்கள், அல்லாஹுவுக்கு மாறு செய்வதை விட்டும் உன்னிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இப்போ அவங்க தான் மண் எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஒரு காரணத்தினால்தான் அல்லாஹு தாலா ரூஹை எடுக்கின்ற பொறுப்பை, மனிதனிடமிருந்து உயிரை வாங்குகின்ற பொறுப்பை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கொடுக்கப்பட்டது என்ற செய்தி என்ன செய்யறோம் நம்ம பார்க்க. ஏன்னா ரூஹை வாங்கும் பொழுது இறக்க வரக்கூடாது. நாளைக்கு கல்யாணம் வச்சிருப்பான் மகளுக்கு, இன்னைக்கு தகப்பனுடைய ரூஹு போகும். வெளிநாட்டில் பல வருஷம் கஷ்டப்பட்டிருப்பார், எல்லா டிக்கெட்லாம் போட்டு பேரும் பேத்தி வரைக்கும் எல்லா லக்கேஜ்லாம் ரெடி பண்ணி அங்கேருந்து கிளம்பும் பொழுது மௌத்தாயிருவார். கடைசியில் ஜனாசாவா ஓடு வந்து சேரும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் இரக்கம் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அப்படி கொடுத்தான் அப்படிங்கிற செய்தி என்ன செய்கிறோம் நம்ம முஹத்திஸீன்கள், ஹதீஸ் கலை வல்லுநர்கள் நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறார். இப்போ மனுஷன் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கின்ற பொழுது மண்ணுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மண்ணுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மண்ணு படைச்சா அப்படிங்கிறதோட முடியல. இப்ப சமீபத்தில் ஒரு 10-20 1998 ஒரு பெரிய பேராசிரியர் ஒரு பெரிய கட்டுரை என்ன செஞ்சாரு, ஒரு சொல்லி எழுதியிருக்கிறார். பெரிய கட்டுரை, நீண்ட கட்டுரை ஒரு புத்தகமா எழுதியிருக்கிறார். அவர் பேரு ஜான் நம்ஸ்லே அவர் பேர். அவர் எழுதின புத்தகத்துக்கு பேர் தி எலிமெண்ட்ஸ் அப்படின்னு புத்தகம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி என்ன செஞ்சிருக்கு, அதை வெளியிட்டிருக்கு. அந்த புத்தகத்தில் நம்முடைய ஒட்டுமொத்த பாடிக்குள்ள ஒரு 70 கிலோ வெயிட் இருந்தா, மனுஷன் 70 கிலோ வெயிட் இருந்தா அந்த 70 கிலோவுக்கு உள்ள என்னெல்லாம் இருக்கு, நம்ம பிச்சா சதை இருக்கு, நமக்கு தெரிஞ்சது.
பிச்சா சதை இருக்கு, ரத்தம் இருக்கு, நீர் இருக்கு. இதெல்லாம் நம்ம சொல்றோம், இதெல்லாம் நாம சொல்றோம். நம்ம உடம்புக்கு உள்ளால் என்னெல்லாம் இருக்குங்கிறத அந்த ஆராய்ச்சியாளர் ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுல ஆக்சிஜன் இருக்குதான், உள்ளுக்குள்ள ஆக்சிஜன் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கிறது, நைட்ரஜன் இருக்கிறது, இரும்பு இருக்கிறது, தகரம் இருக்கிறது, துத்தநாகம் இருக்கிறது, நிக்கல் இருக்கிறது, அலுமினியம் இருக்கிறது. எல்லாம் எத்தனை எத்தனை பெர்சன்ட்? 70 கிலோ சராசரி எடை கொண்ட மனிதனிடத்திலே உடம்புக்குள் என்னெல்லாம் இருக்கிறது? பாஸ்பரம் உள்ள எல்லாமே இருக்கு. அல்லாஹ் இதிலிருந்து தான் நம்மளை படைச்சிருக்கிறான். அது நம்ம உடம்புல இன்னமும் இருக்கு. எப்ப அல்லாஹ் படைச்சது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 1998ல மனுஷன் உடம்பை ஆராய்ச்சி செஞ்சு உடம்புக்குள் என்னெல்லாம் இருக்குங்கிறத என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு விழா வாரியா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத புள்ளி வாரியா நமக்கு என்ன செஞ்சிருக்கு, விவரமெல்லாம் சொல்லி தந்திருக்கிறான், புத்தகமா எழுதியிருக்கிறான். ஹைர், அவ்வளவையும் தாங்கிட்டு தான் இந்த உடம்பு என்ன செய்து இயங்கி கொண்டிருக்கிறது. ஹைர், இப்ப ஒரு மனுஷன் மண்ணிலிருந்து வந்திருக்கிறான், மண்ணிலிருந்து படைக்கப்பட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மீண்டும் எங்க போறோம்? இறந்துட்டா எங்க போகணும்? மண்ணுக்குள்ளதான் போகணும். ஒரு மனிதன் மண்ணிலிருந்து வந்திருக்கிறான், மீண்டும் செல்ல வேண்டிய இடம் மண்ணு. இப்போ உதாரணமா ஒருத்தர் இறந்துட்டார். நம்ம எத்தனையோ ஜனாசாக்களை கடந்து வர்றோம், தூக்கிட்டு போறோம், அடக்கம் பண்றோம், உள்ள இருந்து வர்றோம், வெளியே நின்று கதை பேசுறோம், வெளியே நின்று ஊர்கதை பேசுறோம், இறந்தவரை பத்தி புரணி பேசுறோம், வேற எதையாவது பேசுறோம், இறந்தவரை உள்ள வச்சிடுறான். வெளியே ஒரு பெரிய கதையெல்லாம் ஓடும், நமக்கு மத்தியில அவரை பத்தி உண்டான பேச்செல்லாம் ஓடும். அங்க உள்ள என்ன நடக்கு அதை விட்டுருவோம். இப்ப இறந்ததை உள்ள வச்சதுக்கு பின்னால, மூடியதற்கு பின்னால் மண்ணு போடுவோம். என்ன செய்யறது? வாரிசுகளை கூப்பிட்டு போடுங்க, உறவுக்காரங்களை கூப்பிட்டு 3 பிடி மண்ணு போடுங்கன்னு சொல்லுவோம். 3 பிடி மண்ணு போடுவதனுடைய உள்ளார்த்தம் என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன, எதற்காக வேண்டி 3 பிடி மண்ணு போடுறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மின்ஹா ஹலக்னாக்கும், ஒரு பிடி மண்ணிலிருந்தா நாம வந்தோம். என்ன சொல்றோமோ அதுக்கு? அத்தாவுக்கு மண்ணு போடுறோமே, அத்தா நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு அல்ல, அதனுடைய அர்த்தம் என்ன? மின்ஹா ஹலக்னாக்கும், மண்ணிலிருந்து நாம் படைக்கப்பட்டோம். வஃபீஹா நுழைதுக்கும், மண்ணுக்குள்ளே மீண்டும் போறோம். ரெண்டாவது மண்ணு, மண்ணிலிருந்தா வந்தோம் உலகத்துக்கு, அது ஒரு மண்ணு. ரெண்டாவது பிடி மண்ணுக்குள்ளதான் மீண்டும் போறோம், அதுக்கு ஒரு பிடி. மூன்றாவது மின்ஹா நுஹ்ருஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, கியாமத்து நாளையிலே மீண்டும் மண்ணிலிருந்தான் வெளியேற்றப்படுகிறோம். வெளியாகிறது எங்கிருந்து? மண்ணுக்குள்ள இருந்து, கபரிலிருந்து தான் வெளியாகிறோம். மண்ணிலிருந்து வந்தோம், படைக்கப்பட்டோம், மண்ணுக்குள்ள போறோம், மண்ணிலிருந்து மீண்டும் வெளியாக போறோம். கியாமத்து நாள்ல அந்த 3 பிடி மண்ணினுடைய போடுகின்ற பொழுது சொல்லப்படுகின்ற வார்த்தை மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுழைதுக்கும் வ மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. இதை சொல்லிட்டு என்ன செஞ்சிடறோம், நாம போட்டுறோம். இது முடிஞ்சிருது.
இப்ப பொதுவாகவே மண்ணுக்கும் என்னது நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மண்ணுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மண்ணினுடைய குணாதிசயங்கள் நம்மள்கிட்ட வரணும். மண்ணுக்கு நிறைய குணங்கள் இருக்கு. நம்மள்கிட்ட அந்த மண்ணிலிருந்து படைக்கப்பட்டதுனால மண்ணோட குணாதிசயம் நமக்கு என்ன செய்யணும்? வெளியாகணும். மண்ணோட குணாதிசயம் வெளியாகணும். இன்னொரு விஷயம், எல்லாம் முடிஞ்சிருச்சு, மண்ணெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. கபூர்ல பிலால் ஓதுவார், பிலால் இல்லைன்னா இமாம் ஓதுவோம். தண்ணியை 3 தடவை தண்ணியை தொளிக்கிறது, 3 தடவை தண்ணியை தொளிக்கிறது. நம்ம ஏன் தொளிக்கிறாங்க? என்ன இமாம் சொல்றாரு, பிலால் சொல்றாரு, என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? நாளைக்கு நம்ம உள்ள இருந்தா நமக்காகத்தானே சொல்லுவாங்க. நம்ம ஒரு நாளாவது கிட்ட இருந்து இந்த வார்த்தையை சொல்லணுமே அல்லது கேட்கணுமே. ஏதாவது நமக்கு எதுவுமே இல்லை, யாரோ இறந்திருக்கிறார். அன்பானவர்களே, இன்னைக்கு கபூர்ஸ்தான்ல ஒருத்தரை தூக்கிட்டு உள்ள நுழையிறோம்னா அடுத்தவர் ரெடியா இருக்காருன்னு அர்த்தம். அது யாராவது இருக்கலாம், நானா இருக்கலாம், யாராவது இருக்கலாம். அல்லாஹ் யாருக்கு என்ன நாடி இருக்கிறானோ, அப்படி இஸ்ராயல் எங்க சுத்திட்டு வர்றாரோ நம்ம சொல்ல முடியாது. அதனால கபருக்குள்ள போயிட்டா அவரை பற்றி சிந்தனை, அவரை பற்றி நல்ல விஷயங்கள், இறந்தவரை பற்றி உண்டான அவருக்காக வேண்டி செய்ய வேண்டிய துவாக்கள். அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்க போறோம், அது ஒரு இபாதத்துல கழிச்சா என்ன, அந்த ஒரு 10 நிமிஷத்தை ஏதாவது ஓதுறது, அவருக்காண்டி ஒரு 100 குல்குல்லா ஓதுறது, ஒரு 10 குல்குல்லா ஓதுறது, 100 தஸ்பீஹ் ஓதுறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் சொன்னார்கள், என்னை நீங்க அடக்கம் செஞ்சிட்டீங்கன்னா, என்னைய அடக்கம் செய்து விட்டால் என்னை உடனே விட்டு விட்டு சென்று விடாதீர்கள், என் கபரை விட்டுட்டு உடனே இடத்த காலி பண்ணி போயிடாதீங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஒட்டகத்தை அறுத்து, ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து அதை பங்கு வைக்கின்ற அளவிற்கு என்னுடைய கபரிலே நீங்கள் சுற்றி நின்னுங்கள், எனக்காண்டி பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதனால அங்க நாம செய்ய வேண்டியது நல்ல நல்ல காரியத்தை தான் செய்யணும். போனோமா வந்தோமா. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவருடைய ஜனாசாவுல கலந்து கொண்டால், தொழுகையில் கலந்து கொண்டால் ஒரு கீராத்து நன்மை, அடக்கத்திலே கலந்து கொண்டால் இன்னொரு கீராத்து நன்மைன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, கீராத்துனா என்னன்னு? உஹது மலை அளவு நன்மைன்னு சொன்னாங்க. சும்மாவா கிடைக்கும்? உஹது மலை அளவு நம்ம நல்ல கதையெல்லாம் பேசிட்டு இருந்தா என்ன கிடைக்கும்? அவரை பத்தி பலாயெல்லாம் கழுவிட்டு வந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? அதனால இறந்தவர் நம்ம உறவோ உறவு இல்லையோ, நண்பரோ நண்பர் இல்லையோ, யாராக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தில் ஒருவர். அதனால அவருக்கு துஆ செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தை நம்ம கேட்கிறோமே, கியாமத்து நாள்ல நபியினுடைய ஷஃபாத்தை நாம வேண்டுகிறோமே, ஒவ்வொரு நாளும் துஆல கேட்கிறோமே, கபர்ல எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தை கொடுன்னு கேட்கிறோமே, என்றோ மரணம் இந்த உலகை பிரிந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்து நமக்கு தேவைப்படுகிறது என்றால் உள்ள வைத்த நமக்கு முன்னால் சென்றவருக்கு என்ன செய்யணும்? நாம துஆ செய்யணும். ஹைர், இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் என்ன தண்ணி ஊத்துறாரு அப்படின்னு சொன்னா, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, ஓ அமைதி பெற்ற ஆன்மாவே, ஓ நிம்மதி பெற்ற ஆன்மாவே, இர்ஜிஇ செல்லுங்கள். எங்க உள்ள வச்சதுக்கு பின்னால நீ செல், இலா ரப்பிக்கு, எங்க ரப்பின் பக்கம், உமது ரப்புக்கு பக்கம் நீங்க போங்க. யா அய்யுஹத்தன் நஃப்ஸுல் முத்மயின்ன துர்ஜி இலா ரப்பிக்கு ராதியத்தம் மர்தியா, ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக நீங்கள் செல்லுங்கள். ஃபதுஹுலி ஃபீ இபாதி, அல்லாஹ்வினுடைய அடியாரே நீங்கள் நுழையுங்கள். வதுஹுலி ஜன்னதி, சொர்க்கத்தில் நுழையுங்கன்னு சொல்றான். இது என்னது? பிலால் தண்ணி ஊற்றுவார், தண்ணி ஊற்றும்போது அந்த வார்த்தையை சொல்லுவார். நம்ம அதை சாதாரணமாக கடந்துடுறோம். இவ்வளவு அர்த்தம் பொதிந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதித்தான் பிலாலோ இமாமோ அந்த ஜனாசாவினுடைய கபருக்கு என்ன செய்யணும்? தண்ணி ஊற்றுறோம். ஹைர், இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? கூர்ந்து கவனிக்கணும். என்னைக்குனாலும் நம்ம ஒரு நாள் போகணும், என்னைக்குனாலும் ஒரு நாள் போக வேண்டிய ஆள் தான். ஹைர், இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த அடக்கம் பண்ணுறது மண்ணுக்குள்ளே தான் பண்ணுறோம், வேற எதுவும் செய்ய முடியாது. இப்போ மற்றவங்க மாதிரி எரிக்கிறது, தகனம் செய்கிறது இல்லை. இப்போ கரண்ட் மிஷின் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. கரண்ட் மிஷினில் வச்சா 10 நிமிஷத்தில் எல்லாம் தூளாக்கி ஒரு சின்ன பாட்டில் அளவு கொடுத்துருது. அதை கொண்டு போய் இவன் கங்கைங்கிறான், யமுனைங்கிறான், ராமேஸ்வரங்கிறான், அங்கே போய் போடுறான். அவங்க மத கோட்பாடு அதெல்லாம் நம்மள்ட்ட கிடையாது. இப்போ கங்கையில் என்ன செய்யறது? இப்போ சமீபத்தில் ஒரு சாமியார் இறந்தார். நம்ம பள்ளிவாசலை இடிக்கப்பட்டு, பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அந்த இடத்துல கட்டப்பட்ட கோயிலினுடைய பூசாரி, தலைமை பூசாரி இறந்தார், 86 வயசு. அவரை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க? கங்கை நீரில் கொண்டு போய் போட்டாங்க. கங்கை நீரில் கொண்டு போய் போட்டாங்க. அடக்கம் பண்ணலை, எரிக்கலை, எதுவும் செய்யலை. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஜனாசாக்களை, மையத்துகளை அதுக்குள்ளே போடப்படுகிறது. அந்த நீரத்தை இவன் புனிதம்னு சொல்றான். குளிச்சுட்டு அந்த நாத்தத்தில் அசுத்தத்தில் குளிச்சுட்டு வந்தா என்ன செய்யறான்? சுத்தமானது, எல்லா பாவம் போயிருச்சு. இப்போ நேற்றைய செய்தி, 31,000 லிட்டர் எடுத்து தண்ணி, அந்த அசுத்தமான தண்ணி எடுத்து 60 கோடி மக்கள் குளிச்சான்னு சொல்றான். அந்த தண்ணீரை எடுத்து பல ஊர்களுக்கு சப்ளை பண்ண போறானா விற்பனைக்கு. என்னவோ கற்பனை விடுங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப மண்ணுக்குள்ள நாம போறோம், நம்ம வேற எதுவும் செய்ய முடியாது. நமக்கு இது இந்த நேற்று அல்ல. முஸ்லிம்களுக்கு மண்ணுக்குள் அடக்கம் செய்வது என்பது இன்று நேற்று அல்ல. மனிதகுலம் என்று தோன்றியதோ அன்றிலிருந்து மனித குலத்தில் முதல் மனிதனாக இருந்த அந்த ஹாபில் என்பவரிலிருந்து நேற்று ஓதப்பட்ட வசனத்தில் வந்துச்சு. ஹாபில் காபில் ஹாபிலை கொன்னுட்டார். இப்ப கொல்லப்பட்ட ஹாபிலு தோல்ல தூக்கிட்டு சுத்துறார். ஜனாசாவை என்ன செய்யணும்னு தெரியாம ஒருத்தர் இறந்துட்டாரு, கொன்னாச்சு. கொன்னா முத முதல்ல நடந்திருக்கு சம்பவம், அடக்கம் பண்ணணும்னு தெரியல, அந்த அறிவு இல்லை. அதனால தோல்ல தூக்கி போட்டு அப்படி சுத்துறாரு. அப்படி சுத்துறவனு அல்லாஹ் தஆலா 2 காகத்தை அனுப்பி ஒரு 2 காகம் சண்டை போட்டு ஒரு காகம் இறந்து, இறந்த காகத்தை உயிரோடு இருக்கின்ற காகம் குழி தோண்டி அப்படி இறந்த காகத்தை உள்ள தள்ளி மூடுச்சு. இவன் எனக்கு வந்த கை சேதமே அப்படின்னு காபில் சொல்லி மண்ணை போட்டு மூடுனா அப்படிங்கிற விஷயம் நேற்றைய தினம் ஓதப்பட்டது. நேற்றைய தினம் ஓதப்பட்டது. அப்ப நாம அடக்கம் தான் செய்யணும். இப்ப அடக்கம் செய்யறோம், அந்த மண்ணிலிருந்து வந்து மண்ணுக்குள்ளே போறோம், மண்ணிலிருந்து வெளியாகிறோம். மண்ணுக்கென்று சில தன்மைகள் இருக்கிறது, மண்ணுக்கு சில குணங்கள் இருக்கிறது, குணாதிசயம் அது நம்மள்கிட்ட வரணும். ஒண்ணு, மண்ணுக்குள்ள என்னத்தை போட்டுக்கிட்டாலும் சரி, மறைத்து கொள்ளும். நீங்க நல்லதை போட்டாலும் மறைச்சிரும், கெட்டதை போட்டாலும் மறைச்சிரும், அசுத்தத்தை போட்டாலும் மறைச்சிரும். இங்க வீசிக்கிட்டு கிடக்கு, ஒரு நாய் செத்து போச்சு, வீசிக்கிட்டே கிடக்கு, நல்லா ஊதி வெடிச்சிருச்சு, என்ன செய்வாங்க? டக்குன்னு தோண்டியை கூட்டு வந்து ஒரு 50 ரூபாய் கொடுத்தா தோண்டி குழியை போட்டு மூடிடுது. என்ன செய்யும்? அது மாதிரி அசுத்தத்தை போட்டாலும் மறைத்து கொள்ளும், நல்லதை போட்டாலும் மறைத்து கொள்ளும். எதை போட்டாலும் சரி மறைக்கும். மண்ணுக்கு மறைக்கும் தன்மை உண்டு. அதுபோல மனிதர்களிடத்திலே மறைக்கும் தன்மை வேண்டும். எதை மறைக்கிறது? பிறரின் குறைகளை. பிறரின் குறைகளை. ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா ஊதி பெருசாக்க கூடாது. அடுத்தவர் செஞ்சார்னா அதை பெருசாக்கிறது, நாம செஞ்சா அதை யாருக்குமே தெரியாம மறைச்சிக்கிறது. அப்படி அல்ல. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் குறைகளாக இருந்தாலும் குறைகளை மறைத்து கொள்ள வேண்டும். அந்த தன்மை நம்மள்ட்ட வரணும். மண்ணிடமிருந்து உண்டான ஒரு சின்ன படிப்பினை, குறைகளை மறைக்கும் தன்மை மனிதர்களாகிய நம்மிடத்திலே வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் சினா செஞ்சுட்டேன்னார். இங்க நின்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பிட்டாங்க. முன்னாடி வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் சினா செஞ்சுட்டேன். இங்க திரும்பிட்டாங்க. திருப்பி இங்க திரும்பிட்டாங்க. சுத்தி சுத்தி வந்து சொன்னார். சுத்தி சுத்தி வந்து சொன்னார். திருப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, குடிச்சிருக்கியான்னு கேட்டாங்க. இவர் குடிச்சிருக்காரா? சஹாபாக்கள்ட்ட சொன்னார், இவர் குடிச்சிருக்காரான்னு. இல்லைன்னாங்க. பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு. அதற்கு பின்னால், இல்லை என்றதற்கு பின்னால் என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கசையடி கொடுக்க சொன்னார்கள். அப்போ ஒரு குறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சொன்னது தானே செஞ்சுட்டேன்னு சொல்லி வந்து நிற்கிறார். அவரை கூட எப்படி நாசூக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைத்தார்கள் என்ற செய்தி என்ன செய்யணும்? மண்ணிலிருந்து பாடம், பிறரின் குறைகளை நாம் மறைக்க வேண்டும். அடுத்து மண்ணோட தன்மை வளர்க்கும் தன்மை. எதை போட்டாலும் சரி, செடியை வச்சா வளரும், விதையை போட்டா வளர்க்கும். நீங்க என்னத்தை வச்சாலும் சரி, அதுல இருந்து என்ன செய்யும்? ஒரு பலன் கிடைக்கும். வெளியே அப்படியே தன்னை பிளந்து கொண்டு தன்னை விரித்து கொண்டு அது வளர்வதற்கு என்ன செய்யும்? இடம் கொடுக்கும். அதாவது வளர்க்கும் தன்மை கொண்டது, வளர்க்கும் தன்மை கொண்டது. நல்லது ஏதாவது நம்ம காதுல ஒண்ணு கேட்டா அதை வச்சு நாம ஏதாவது அமல்களை வளர்க்கணும், அமல்களை வளர்க்கணும், இபாதத்துகளை கூட்டணும், நன்மைகளை என்ன செய்யணும்? நாம கூட்டணும். அதாவது மண்ணுக்குண்டான தன்மை சிறு செடியாக இருந்தாலும் அதை அப்படியே தன்னுள் உள்வாங்கிக் கொண்டு அப்படியே வளர்க்கும் தன்மை செடிக்கு இருக்கிறது. அதே போல நல்ல கருத்துக்கள் நமக்கு சொல்லப்பட்டால் அதை அப்படி இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. காலமெல்லாம் பேசுவாங்க இமாம்கள், இங்க கேட்கறது இல்லை. என்னைக்கா ஒரு நாள் யூடியூப்ல செல்லில் எதையாவது ஒரு பயானை பார்த்துட்டு, டிவியில் ஏதாவது ஒரு பயானம், அவர் அப்படி பேசினார், இவர் இப்படி பேசினார், இங்கே பேசுறதை கவனிக்கிறதே இல்லை, இங்கே பேசும்போது உட்கார்றதே இல்லை, அப்படி பேசினார் நமக்கே அனுப்பிச்சுடுறது, இங்கேயே அனுப்பிச்சுடுறது. என்ன அருமையா பேசியிருக்காரு பாருங்க சத்து கேட்டு நான் என்ன செய்யணும்?
இங்க பேசும்போது கேட்கறது இல்லை, ஜும்மாவுக்கா அந்த அப்படி இப்ப குத்துபாலேருந்து இறங்கும் போது வர்றது, ஃபஜ்ர்லையா பயான்ல உட்கார்றது இல்லை, டீ கடையில் போய் நிற்கிறது. ஆனால் அடுத்தவர்களை எங்கேயாவது யூடியூப்ல பேசுனதை கேட்டு அங்கே போயிருந்த சத்து போன வாரம் திருச்சிக்கு அவ்வளோ அருமையாக ஜும்மா பயான் பேசினார், இங்கே வரும்போது குத்துபாலேருந்து இறங்கும் போது இங்கே வர்றது எப்படி இருக்கும்? அதனால நல்ல விஷயம் நமக்கு ஒன்று உள்ளே நுழைந்தால் அதை நாம் என்ன செய்யணும்? எடுத்து நம்மிடத்துல இபாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்கணும். அல்லாஹ் தஆலா அதனால தான் நமக்கு அப்படிப்பட்ட அறிவை தந்திருக்கிறான், அப்படிப்பட்ட செயல்பாடுகளை தந்திருக்கிறான், ஏற்கும் உள்ளத்தையும் கேட்கும் காதையும் அழகாக தந்திருக்கிறான். அதனால இங்க கேட்டு இங்க இபாதத் செய்ய வளர்க்க ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கை செழிக்கும். அடுத்து மண்ணுக்குண்டான தன்மை பணிவு மண்ணுட்ட ரொம்ப இருக்கு. பணிவுத்தன்மை. நீங்க என்ன நாளும் மிதிங்க, என்ன நாள் துளை போடுங்க, என்ன ஓட்டை போடுங்க, என்னனாலும் சரி, எதுவா இருந்தாலும் மண் அமைதியா இருக்கும். மண்ணு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, பூமியில நீங்கள் கர்வமாக செருக்கோடு நடக்காதீர்கள், பெருமையோடு நடக்காதீர்கள், பூமியை உங்களால பிளந்துட முடியாதுங்கிறான். பூமியை நம்மளால பிளக்க முடியுமா? கர்வமா நடந்து பூமியில என்ன செய்ய போறோம்? அல்லாஹ் நம்மளை பார்த்து திருப்பி இப்படி கேட்கிறான், பூமியில இப்படிலாம் நடக்காதப்பா, பணிவாரு. மண்ணின் தன்மை பணிவோடு இருப்பது நம்மிடத்தில் என்ன செய்யணும்? அந்த எவ்வளவு உயர்ந்தாலும் சரி பணிவு வேணும், எவ்வளவு உயர்ந்தாலும் பணிவு வேணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சொந்த ஊரை விட்டு துரத்தப்பட்டாங்க, கொலை முயற்சியோட வெளியே போனாங்க. 8 வருஷம் கழிச்சு மீண்டும் உள்ள வந்துட்டாங்க, வெற்றியோடு உள்ள வர்றாங்க. உள்ள நுழையும் பொழுது எப்படி வரணும்? ஒரு மன்னர் ஜெயிச்சு வர்றார், ஒரு நாடு சிறைப்பிடிக்கப்பட்டு எதிரிகள் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள், ஒன்றும் பேச முடியாம இருக்காங்கன்னா எப்படி வரணும்? அப்படி வரும்பொழுது எப்படி வரணும்? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை குனிந்தவர்களாக வந்தார்கள். தலை குனிந்தவர்களாக வெற்றியோடு வருகின்ற பொழுது கர்வத்தோடு வரணும், தலை நிமிர்ந்து வரணும், எல்லோரையும் பார்த்து கொண்டே வரணும். ஆனால் யாரையும் பார்க்கவில்லை, தலை குனிந்து கொண்டே வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம் சொல்லப்படுகின்ற பொழுது, சர்வாதிகாரி போல நான் இருப்பதற்கு விரும்பவில்லை, என் மக்களை அன்போடு அரவணைக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எந்த நிலையிலும் பணிவு வேணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அபூபக்கர் நாயகத்துக்கு பின்னால். தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே சில குறிப்பிட்ட நாட்கள், கொஞ்ச நாள் மக்கள் சமூகத்துக்கே அவங்க வர்றதில்லை, சபைக்கு டக்குன்னு வந்து நிற்கிறதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அபூபக்கர் நாயகம் அவர்களை அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமினீன், ஜனாதிபதி அவர்களேன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்ட அந்த காது, அந்த உள்ளம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னால் தன்னை யாரும் அப்படி அழைப்பதை கூச்சமாக கருதினார்கள், வெட்கப்பட்டுக்கிட்டு வரல அப்படிங்கிற செய்தியில செய்யறோம். வரலாற்று அவ்வளவு பணிவாக வாழ்க்கையில் இமாம்.
பெருமக்கள், சஹாபாக்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்கள் எல்லாம் தன்னிடத்தில் என்ன செஞ்சாங்க? பணிவை வெளிப்படுத்தி வாழ்ந்தார்கள் என்ற செய்தியை வரலாறுகளின் வாயிலாக என்ன செய்கிறோம்? நாம பார்க்கிறோம். ஆக மண்ணில் இருந்தாலும் மண்ணுடைய குணாதிசயங்கள் நம்மிடத்தில் என்ன செய்யணும்? வர வேண்டும். அல்லாஹு தாலா மண்ணுடைய வாழ்க்கையும் நமக்கு சிறப்பாக்கி தருவானாக, கபருடைய வாழ்க்கையும் சிறப்பாக்கி தருவானாக, எழுந்து மறுமையில் நிற்கின்ற வாழ்க்கையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் சிறப்பாக்கி தருவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.